பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இது நாள் வரைக்கும் இல்லாத அளவிற்கான ஒரு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்து ஒரு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தை ஒரு மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு இணையான அளவில் நடத்தலாம்னு நிரூபித்து காட்டியிருக்காங்க நம்மளுடைய கடலூர் மாவட்ட தளபதிகளான அண்ணன்கள் முத்துகிருஷ்ணன் அவர்களும், செல்வ மகேஷ் அவர்களும், கார்த்திகேயன் அவர்களும், ரவிச்சந்திரன் அவர்களும். ஒரு காலகட்டத்தில் தென்னார்காடு மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்த இந்த கடலூர் மாவட்டம் தான் அன்றைக்கு நடந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பங்காற்றுச்சு. ஒரு உண்மையை சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஏராளமான துரோகங்களையும் துரோகிகளையும் சந்தித்ததும் இதே கடலூர் மாவட்டம் தான். எண்ணிக்கை அளவில் சிங்கிள் மெஜாரிட்டி கம்யூனிட்டியாக வன்னியர் சமூகம் இந்த மாவட்டத்தில் பரவி இருந்திருந்தாலும் கூட இது நாள் வரைக்கும் நம்மளால் ஒரு சட்டமன்ற தேர்தலிலோ இல்லை ஒரு நாடாளுமன்ற தேர்தலிலோ வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் தான் இருந்துட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்ட பாட்டாளிகளை விடவும் இந்த மாவட்ட பாட்டாளிகள் தற்போது வரைக்கும் மிக எழுச்சியுடன் இருக்கிறார்கள் என்பதற்கு சமீப கால போராட்டங்களே சாட்சியாக இருக்குது. அன்னைக்கு ஆனால் அன்புமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற என்எல்சி நிலமெடுப்பு போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட அன்புமணி அவர்களை விடுவிக்க கோரி அண்ணனுடைய தம்பிகள் அதிகார வர்க்கத்தை அடித்து விரட்டிய நிகழ்வுகள் சொல்கிற ஒரே விஷயம், அண்ணனுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தம்பிகள் தயார் என்ற ஒரே பதில் தான். இப்படியான ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை மீண்டும் பலம் பொருந்திய ஒரு அமைப்பாக கடலூர் மாவட்டத்தில் கட்டமைச்சா மட்டும்தான் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது 3 சட்டமன்ற உறுப்பினர்களையாவது இங்கே வெற்றி பெற வைக்க முடியும் என்பதை பாட்டாளிகள் புரிஞ்சுக்கணும். மேலும் கடந்த தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற வேல்முருகன் அவர்களுக்கு தேர்தல் தோல்வி பயம் வந்ததன் காரணமாகத்தான் எப்படியாச்சும் வன்னியர் சமூக வாக்குகளை தனக்கு ஆதரவாக ஒருங்கிணைச்சு வெற்றி பெறணும்னு திட்டம் போட்டு வருவது மட்டும் இல்லாமல் பாமக நடக்கக்கூடிய அசாதாரணமான சூழலை பயன்படுத்தி இது நாள் வரைக்கும் எந்த மருத்துவர் ஐயாவை தரக்குறைவாகவும் மோசமாகவும் அவதூறாகவும் பேசினாரோ அதே ஐயாவை சந்திக்கிறதுக்கு தன்னுடைய சகோதரர் திருமால்வளவனை அனுப்பி வச்சிருக்காரு. சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவை வேல்முருகனின் சகோதரர் சந்தித்ததற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய வேல்முருகனின் கேடுகட்ட அரசியல் பின்னணி குறித்து தெரியாத ஒரு சில பாட்டாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏதோ வேல்முருகனின் சகோதரர் திருமால்வளவன் அவர்கள் ஐநா சபை தலைவர் போலவும் தமிழக முதல்வர் போலவும் சித்தரித்து அவர் வந்து ஐயாவை சந்திச்சதால ஐயாவினுடைய ஆளுமை அதிகரித்து விட்டது போலவும் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு வரீங்க. ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தையும் தன்னுடைய ஒற்றை விரல் கை அசைவால கட்டுப்படுத்தும் ஆளுமை கொண்ட சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களை வேல்முருகனின் சகோதரர் திருமால்வளவன் அவர்கள் சந்திச்சதால ஐயாவின் ஆளுமை ஒருபோதும் அதிகரிக்க போறதில்லை. அதுக்கு பதிலாக இது நாள் வரைக்கும் வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் திமுக திட்டங்களுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்து வன்னியர்களுக்கு துரோகம் செய்கிற வேல்முருகனை வன்னியர் சமூக மக்களிடம் ஒரு ஆளுமையாக கட்டமைக்க முயற்சி செய்கிறீர்கள் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. கடலூர் மாவட்ட மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். குறிப்பாக பண்ருட்டி தொகுதி மக்கள், எனக்கு மட்டும் ஓட்டு போட்டிங்கன்னா 15% இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு வாங்கி தருவேன்னு சொன்னேன். இதே வேல்முருகன் என்னத்தை கிழிச்சாருன்னு சொல்லுங்க பார்க்கும். அட நீ 15% வாங்கி தர வேணாம்ப்பா, ஐயா போராடி வாங்கி கொடுத்த 10.5% இடஒதுக்கீட்டை இன்னைக்கு உங்கள் கூட்டணி கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் தடுத்து நிறுத்தி வச்சிருக்காரு. அதுக்கு எதிராக குரல் கொடுக்க உனக்கு திராணி இருக்கா, தைரியம் இருக்கா சொல்லு பார்க்கும். வன்னியர் சமூக மக்கள் தெள்ள தெளிவாக இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மாற்று சமுதாய மக்களை வழக்கு தொடர தூண்டி விட்டது இதே வேல்முருகன் என்பதை மறுக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கும்.
ஒரு காலத்தில் எங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 15% இடஒதுக்கீட்டை வாங்கி தருவோம்னு சொல்லி 10.5% வன்னியர் இடஒதுக்கீட்டை தடுத்து நிறுத்தினவங்களே இன்றைக்கி பத்தினி வேஷம் போட்டுக்கிட்டு சட்டமன்றத்தில் 10.5 கொடுங்க 10.5ன்னு சொல்லி கூவிட்டு இருக்காங்களே தவிர, மற்றபடி கடந்த 4.5 ஆண்டுகளில் இது நாள் வரைக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் கூட திமுகவிற்கு எதிராக நடத்தாமல் ஜிங் சக் ஜிங் சக்னு வெக்கம் இல்லாமல் ஒத்த சீட்டுக்கு அறிவாய வாசலில் நக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. இதில் இன்னும் 10 மாத காலத்தில் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. எப்போதும் போல் எங்கள் தளபதி ஸ்டாலின் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தோன்னு வெக்கம் இல்லாமல் மீண்டும் ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வன்னியர்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வரப்போகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் ஓட்டு போட்டு அடிக்கிற அடியில் இனி எவனுக்கும் வன்னியர்களுக்கு எதிராக துரோகம் செய்யணுங்கிற எண்ணமே வரக்கூடாதுங்கிற அளவுக்கு நாம் நம்மளோட ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்பதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். மேலும் வேல்முருகன் கட்சியில் இருக்கக்கூடிய 1-2 வன்னியர்களும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு இதே வேல்முருகன் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தா மற்ற சாதிகளுக்கு மத்தியில் சாதி சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லி 2021 சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் மற்ற சமூக மக்கள் மத்தியில் 10.5% இடஒதுக்கீட்டிற்கு எதிரான ஒரு வன்மத்தை உருவாக்குனதுல இதே வேல்முருகனுக்கு 100% பங்கு இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படி தமிழ் சமூகங்களுக்கு மத்தியில் வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசி சமூக நீதிக்கு துரோகியாக இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் இன்னைக்கு தன்னோட பேருக்கு முன்னாடி வெக்கம் இல்லாமல் தமிழின போராளின்னு போட்டுக்கிட்டு விளம்பரம் தேடிட்டு இருக்காரு. மேலும் இவர் போன்றவர்களை அடையாளம் கண்டு வன்னியர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் வேல்முருகனை போன்ற தமிழ் சமூகத்திற்கு எதிரான கங்காணிகளை களை எடுக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். மேலும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 700 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவின நெய்வேலி தொகுதியிலும் வெறும் 1500 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவின விருதாச்சலம் தொகுதியிலும் எப்படி தோத்தோம், யாரால தோத்தோம், எந்த நிர்வாகி வேலை செய்யலை, எந்த நிர்வாகி காசுக்கு விலை போனா என்பதெல்லாம் பாமக தலைமை கண்டறிந்தால் மட்டும்தான் வரும் தேர்தலில் இந்த தொகுதிகளில் குறைந்தது 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியும் என்பதை பாட்டாளிகள் கவனத்தில் கொள்ளணும். மேலும் தேர்தலுக்கு வெறும் 10 மாதங்களுமே இருக்கக்கூடிய சூழலில் கிளை செயலாளர்லேருந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும் அத்துணை பேரும் தெரு தெருவாக வீதி வீதியாக இறங்கி மக்களை நேரடியாக சந்தித்து திமுகவின் துரோகங்களை பற்றி எடுத்துரைச்சா மட்டும்தான் நம்மளால் வெற்றியை உறுதிப்படுத்த முடியும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இந்த கோஷ்டி சண்டை போட்டுக்கிட்டு சமூக வலைதளங்களை கட்சியின் வளர்ச்சியை பாதிக்கும்படியான பதிவுகளை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நீங்களே உங்கள் மேலே சாக்கடையை ஊற்றுவதற்கு சமம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் அண்ணன் அன்புமணி அவர்கள் மிக விரைவில் நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கக்கூடிய சூழலில் அண்ணன் அன்புமணி அவர்கள் நடைபயணத்தை துவங்கும் போது ஒட்டுமொத்த அரசியல் களமும் மாறும் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு பாட்டாளிகளை உற்சாகத்தோடு செயல்பட வேண்டும் என்பதையும் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.